அம்மா கபால் ஓடு ஏந்தி காட்டு கூச்சலிட்டவள் அந்த அரிசாந்திரம் பக்கத்தில ஆசனத்தை போட்டவள் பேய்கள் எல்லாம் அழுதம்மா தாயக்கண்டா போடாத பேய்கள் எல்லாம் ஓடுதம்மா உன்னை கண்டா அம்மா பனைஞ்சால பணஞ்சால சுந்ததொரு நந்தவன பக்கம் அம்மா பத்தினி எரியும் எரிய எழுந்து நிக்கோ அந்த கூதடி எழுந்து நிக்கும் அம்மா அவனுக்கு பக்க பூதம் சூடுதடி ரதமேரி புண்ணியவதி வராளா நாக ரதமேரி நாடகிய வாராளா எம்பு ரதமேரி வித்தகி வாராளா out my